வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு இரண்டாம் வகுப்போட மூன்றாம் பருவத்தோட இரண்டாவது பாடப்பகுதி வந்து நான் சொல்லித்தர போறேன். வாங்க பாடப்பகுதியை பார்ப்போம். இரண்டாம் பாடம், சிறிய உருவம் பெரிய உலகம். சிறிய அப்படின்னு என்னது? சின்னது. பெரிய அப்படின்னா வந்து என்னது? ரொம்ப பெருசா இருக்குது. இது ரெண்டு வந்து என்னது? எதிர்ச்சொல். சிறியங்கிறது சின்னது, பெரியங்கிறது பெருசு. சிறிய உருவம். உருவம்னா என்னது? ஒருத்தரோட தோற்றத்தை வந்து நம்ம வந்து உருவம்னு சொல்லுவோம். உலகம் அப்படின்னு என்னது? நம்மளை சுற்றி இருக்கிற உலகம். சிறிய உருவம் பெரிய உலகம். ஓ குட்டி எறும்பே, உன்னை விட பெரிய அரிசியை எப்படி தூக்கிச் செல்கிறாய்? அப்போ ஒரு ஒரு குட்டி பொண்ணு வந்து ஒரு எறும்பை வந்து பார்த்துட்டு இருக்கா. அவன் முன்னாடி நடந்து போகுது. அது வந்து எங்க போகுது? ஒரு வந்து ஒரு இடத்துக்கு போகுது. பார்த்தா அது வந்து என்ன பண்ணிட்டு போகுது? நிறைய அரிசி வந்து எடுத்துட்டு போகுது. அதோட மு முதுகுல வந்து சுமந்துட்டு போகுது. அப்ப அதை பார்த்து இந்த பொண்ணு கேட்குறா, ஓ குட்டி எறும்பே, உன்னை விட பெரிய அரிசியை எப்படி தூக்கி செல்கிறாய் அப்படின்னு கேக்குது. அடடே, பார்த்து கொண்டிருக்கும் போதே உள்ளே சென்று விட்டாயே. இப்ப என்ன செய்யுது? அவ பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த எறும்பு வந்து உள்ள போயிடுச்சு. நானும் உன்னை போல் சிறிதாக இருந்தால் சிறியதாக இருந்தால் உன்னுடனேயே வந்திருப்பேனே என்றாள் கண்மணி. இந்த கண்மணி வந்து என்ன சொல்றா? நானும் உன்ன மாதிரி குட்டியா இருந்தேன்னா நானும் உள்ள வந்து நீ என்ன செய்யறன்னு நான் பார்த்திருப்பேனே அப்படின்னு சொல்லி சொல்லுது. சட்டென்று அவளுடைய உடல் அதிர்ந்தது. இப்ப என்னாச்சு? திடீர்னு அவ உடல் வந்து ஒரு மாதிரி திகு திகுன்னு அதிர்ந்துச்சு. உருவம் சிறியதாகி விட்டது. அப்ப என்ன ஆயிட்டாவ? டக்குன்னு குட்டி ஆயிட்டா. சுற்றிலும் பார்த்தால் எறும்பின் அளவுக்கு தானும் சிறியதாகி இருப்பதைக் கண்டு வியப்படைந்தான். இப்போதான் திடீர்னு அவ உணர்ந்தாளாம், என்னது, நம்மளும் எறும்பு மாதிரியே குட்டியும் ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லி உணர்ந்துட்டா. எறும்பு நுழைந்த புற்றுக்குள் இறங்க முயற்சி செய்தாள். என்ன செய்றா? எறும்பு போன புத்துக்குள்ள இவனும் போக முயற்சி பண்றான். தடுமாறினாள். விழு விழுக போயிட்டா. பொத்தென்று புற்றுக்குள் விழுந்தாள். டக்குன்னு என்ன ஆயிடுச்சு? புத்துக்குள்ள விழுந்துட்டா. இந்த புற்றுக்குள் இத்தனை அறைகளா? எறும்புகளின் சேமிப்பை கண்டாள். எறும்பு புற்றுக்குள் அங்குமிங்கும் சென்று பார்த்தாள். உள்ள போய் பார்த்தா என்னாச்சாம்? நிறைய அறைகள் வந்து இருந்துச்சாம். நிறைய பகுதி வந்து பிரிஞ்சு போய் நிறைய எறும்பு உள்ளுக்குள்ள போச்சாம். அப்போவ ஆச்சரியப்பட்டு, இவ்வளோ அறைகள் இருக்கா அவங்க புத்துக்குள்ள அப்ப வாங்க போய் பார்ப்போம்னு போய் பார்க்கும்போது நிறைய சேமிச்சு வச்சிருந்ததை பார்த்தாளாம். வியப்பு குறையாமல் புற்றை விட்டு வெளியே வந்தாள். அருகில் இருந்த மரத்தடியில் அமர்ந்தாள். இப்போ அந்த ஆச்சரியத்தோட அவ என்ன பண்ணாளாம், திரும்பவும் மேலே மேலே ஏறி வெளியே வந்து ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து உட்கார்ந்திருந்தாள். மரத்தின் மேலே ஒரு தேன் கூடு இருந்தது. இப்போ மரத்து மேல என்ன இருந்துச்சாம், ஒரு தேன் கூடு இருந்துச்சாம். தேனீகள் எப்படி கூடு கட்டுகின்றன, தேனை சிந்தாமல் எப்படி சேமிக்கின்றன, அதையும் பார்க்க வேண்டுமே என்று நினைத்தாள். இப்போ டக்குன்னு வந்து என்ன செஞ்சானா, ஐயோ இந்த தேன்லாம் எப்படி போகுது பாரு, எப்படி இந்த கூடு கட்டியிருக்கும், எப்படி தேன் எடுத்துட்டு வருது, எப்படி இவ கொண்டு போய் சேமிக்குது, அதையும் நம்ம பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி அவ ஆசைப்பட்டாளாம். உடனே அவளுக்கு சிறகுகள் முளைத்தன. உடனே என்ன ஆயிடுச்சு, அவளுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு கைக்கு பின்னாடியும் ரெண்டு சிறகுகள் வந்து முளைச்சிருச்சு. ஊ ஊய் மகிழ்ச்சியில் கத்தினாள். கத்திட்டு பறந்து சென்று தேன் கூட்டிற்குள் புகுந்தாள். என்ன செஞ்சாளாம், எறும்பு கூட்டுக்குள்ள போன மாதிரி தேன் கூட்டுக்குள்ளேயும் பறந்து போயிட்டா. பகவ பல வகை தேனீக்களை ஆர்வமாக பார்த்தாள். நிறைய தேனியை வந்து என்ன பண்ணாளாம், ஆர்வத்தோட பார்த்தாளாம். இவ்வளவு சிறிய தேனி இத்தனை வேலைகள் செய்கிறதா, வியப்பு தாளவில்லை. அப்ப என்ன செய்யறா, அவ்வளோ குட்டியா இருக்கு, ஆனா எவ்வளோ வேலை செய்யுது பாருங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பார்த்தான். தேன் கூட்டை விட்டு வரவே மனமில்லை. தயங்கியபடியே வெளியே வந்தாள். இப்போ அவளுக்கு வந்து என்ன என்னாச்சு, எல்லா தேனும் சுறுசுறுப்பா போய் போய் தேனெல்லாம் எடுத்துட்டு வருது, உள்ள கொண்டு வந்து சேமிக்குது, ஒன்று வந்து ஆஹ் அதுகளை பாதுகாக்குது, எல்லா வேலையும் செய்யுது அப்படி சொல்லி ஆச்சரியத்தோடு அவளுக்கு வெளியே வரவே மனம் இல்லாம அங்கேயே இருந்தாளாம். அப்புறம் ஓ என்ன பண்ண போகணுமே அப்படின்னு சொல்லி தயங்கியபடி என்ன பண்ணாளாம், வெளியே வந்துட்டான். மரக்கிளையில் அமர்ந்தாள். கீழே அழகான நீரோடை, அதில் மீன்கள் நீந்துவதை பார்த்தாள். ஓ அப்படியே இப்போ பறந்து போய் என்ன செஞ்சானாம், ஒரு மரத்து மேல போய் நின்றுட்டானாம். அந்த மரத்து கீழே குனிஞ்சு பார்த்தா ஒரு நீரோடை வந்து ஓடிட்டு இருந்துச்சாம். அதுல பார்த்தா மீனெல்லாம் துள்ளி துள்ளி குதிச்சுட்டு இருந்துச்சாம். மீன்களை கூட நீந்த வேண்டும் என்று ஆசை வந்தது. அவளுக்கு என்ன ஆச்சாம், திரும்பவும் மீனை போல நீந்தணும்னு ஆசை வந்துடுச்சாம். அடுத்து என்ன நடந்திருக்கும், கதையை தொடர்ந்து கூறுக. நம்ம என்ன நடந்திருக்கும்னு நம்ம சொல்லணும். என்ன நடந்திருக்கும், அவ மீனை மாதிரி ஆகணும்னு சொல்லி மீனை மாதிரி ஆகி என்ன செஞ்சிருப்பா, உள்ளுக்குள்ள போய் உம் அந்த நீரோடைக்குள்ள போய் மீன்களை என்ன செய்வு என்ன பண்ணுவேன்னு எல்லாமே பார்த்துருப்பா.
அதுதான். நெக்ஸ்ட் பயிற்சி. படித்து பழகுக. இங்க கொடுத்துருக்க சொற்களை வந்து நம்ம என்ன பண்ணணும்? படிச்சு பழகணும். வாங்க குழந்தைகளா, என்னோட சேர்ந்து படிங்க. உடல் அதிர்ந்தது, உடல் அதிர்ந்தது. மரத்தடியில், மரத்தடியில். தடுமாறினாள், தடுமாறினாள். சட்டென்று, சட்டென்று. கத்திக்கொண்டு, கத்திக்கொண்டு. வியந்தவாறு. தேனீக்கள். எழுதி பழகுக. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு ஒரு பேப்பர் நோட் புக் எடுத்து இது எல்லாத்தையுமே வந்து எழுதி பார்க்கணும். எறும்பு புற்று. ஏ ரு இம் பு இப் பு இட் ற்று எறும்பு புற்று. தே இன் கூடு தேன் கூண்டு. சி ர கு கா இல் சிறகுகள். ம ர இ கி லை மரக்கிளை. நீ ரோ டை நீரோடை. பொருத்தமான குறி இடுக. சரி இல்லைன்னா தவறு. இதுல எது சரி எது தவறுன்னு பார்த்து நம்ம இந்த டப்பாக்குள்ள போடணும். எறும்பு புற்று பெரியதாக வளர்ந்தது. எறும்பு புற்று பெருசாச்சா? இல்லை. அப்ப இது என்னது? தவறு. கண்மணி எறும்பாக மாறிவிட்டாள். கண்மணி எறும்பா மாறினாளா? கிடையாது. உருவத்துலதான் சின்னதானா, எறும்பாக மாறல. நீரோடையில் வாத்துக்கள் நீந்துவதை பார்த்தாள். நீரோடையில வாத்துக்கள் போனதாக பார்த்தாளா? இல்ல. அவ என்ன பார்த்தா? மீன்களை தான் அவ பார்த்தா. நீரில் நீந்த வேண்டும் என்று கண்மணி நினைத்தாள். ஆமா, கண்மணி என்ன ஆசைப்பட்டா? நீரோடைக்குள்ள நீந்தணும்னு ஆசைப்பட்டா. கண்மணி மரத்தடியில் அமர்ந்தாள். மரத்துக்கடியில உட்கார்ந்தா தானே? ஆமா, அப்ப அதையும் நம்ம டிக் பண்ணிடணும். வாய்மொழியாக விடை கூறுக. நம்ம என்ன பண்ணுவோம்? கேட்குற கேள்விக்கு வாயிலே நம்ம பதில் சொல்லணும். கண்மணி எங்கெங்கே சென்றாள்? என்னவெல்லாம் பார்த்தாள்? எங்கெல்லாம் போனா என்னெல்லாம் பார்த்தா நம்ம சொல்லணும். முதல்ல எங்க போனா? எறும்பு புத்துக்குள்ள போய் எறும்புகளோட பல அறைகளையும் அவ அதில் சேமித்து வச்சிருந்த உணவுகளையும் பார்த்தாள். அடுத்து தேன் கூட்டுக்குள்ளே சென்று தேநீர்கள் செய்யும் வேலைகளை வந்து பார்த்தாள். மூன்றாவதாக நீரோடையில் உள்ள மீன்களை போல நீந்தி நீரோடைக்குள்ளே சென்று மீன்களையும் பார்த்தாள். கண்மணிக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டன? என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது? முதல்ல வந்து உருவத்தில் சிறிதானாள். இரண்டாவது இறக்கை முளைத்தது. மூன்றாவது நீ நீந்துவத நீந்தி தண்ணியில் சென்றாள். கண்மணியை போல உனக்கு எங்கெல்லாம் சென்று பார்க்க ஆசை? இப்போ கண்மணியை போல உனக்கும் எங்கெல்லாம் போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு வந்து நீங்க சொல்லணும். எனக்கு வந்து என்ன ஆசை அப்படின்னா தேன் கூட்டுக்குள்ள கண்மணி மாதிரியே போய் பார்க்கணும்னு எனக்கு ஆசை. இப்போ உங்களுக்கு என்ன ஆசைன்னு நீங்களும் சொல்லணும். விடை எழுதுக. கண்மணி எங்கெங்கே சென்றாள்? நம்ம இதை என்ன பண்ணணும்? இங்க வந்து விடை வந்து எழுதணும். எங்கெங்கே சென்றாள்? எறும்பு புற்று, ஏ உ இம் உ இப் உ இற்று எறும்பு புற்று, தே இன் கூ டு தேன்கூடு, நீ ரோ டை நீரோடை. மூன்று இடத்துக்கும் என்ன பண்ணா? போய் பார்த்தான். சரி குழந்தைகளா, இப்போ நீங்க பேஜை திருப்பி அடுத்த பக்கத்தை பார்ப்போம். படங்களை தொடர்படுத்தி கதை உருவாக்குக. இப்போ இதில் என்னென்ன படங்கள் கொடுத்துருக்காங்கன்னு முதல் நம்ம பார்ப்போம். பார்த்தா ஒரு சின்ன பையன் இருக்கான். இது என்னது? டைனோசர் இருக்கு. மற்றது ஒரு கார் இருக்கு, ஒரு குரங்கு இருக்கு, ஒரு கூடை இருக்கு, ஒரு பழங்கள் நிறைய இருக்கு, ஒரு எலி இருக்கு, ஒரு தட்டு நிறைய முறுக்கு இருக்கு, ஒரு பூனை விழித்து பார்த்துருக்கிற மாதிரி ஒரு படமும் இருக்கு. இப்போ நம்ம இதை அனைத்தையும் தொடர்படுத்தி ஒரு கதை உருவாக்குவோமா? சரி வாங்க, முத இந்த குட்டி பையன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த குட்டி பையன் வந்து என்ன செய்யணும்? இந்த குட்டி பையனுக்கு பேரு சுரேஷ்னு வச்சுப்போம். சுரேஷ் தன் தந்தையுடன் காரில் ஒரு ஜூவிற்கு சென்றான். ஜூவில் டைனோசரை கண்டான். அங்கே அங்கே இருந்த பெரிய மிருகத்தை கண்டான். அம்மிருகத்தை பார்த்து வெளியே வந் வந்தவுடன் ஒரு பாட்டி கூடை நிறைய பழங்களை விற்று கொண்டிருந்ததைக் கண்டு அவன் அதை வாங்கி உண்ண விரும்பினான். விரும்பி உண்ண குரங்கு பார்த்தது. அதை பார்த்து பயந்து ஓடினான். ஓடி வீட்டிற்கு சென்றவுடன் ஒரு தட்டிலுள்ள முறுக்குகளை எலி ஒன்று தின்று கொண்டிருந்தது. அது தின் எலி தின்று கொண்டிருந்ததைக் கண்ட பூனை அதை விருக்கென பார்த்து அதை பிடிக்க ஓடியது.
கதையை கேட்டு முடிவை மாற்றுக, மாற்றி கூறுக. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்? இந்த கதையை வந்து மாற்றி நம்ம வந்து கூறணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து எல்லாமே கொலாப்ஸ் ஆகி இருக்குது, சரியா? மிக்ஸ் ஆகி இருக்குது. நம்ம இதை வந்து வரிசைப்படுத்தணும். இப்போது உங்களுக்கு நரியும் திராட்சை கதை தெரியுமா? ஒரு நரி வந்து, நான் சொல்கிறேன் பாருங்கள் அந்த கதை. ஒரு நரி வந்து ஒரு காட்டுக்குள்ளே ரொம்ப நாள் சாப்பிடாம மிகுந்த பசியோட காட்டுக்குள்ளே வந்து நடந்து போயிட்டு இருந்துச்சாம். போயிட்டு இருக்கும்போது அதுக்கு ரொம்ப பசி மயக்கத்தோடு அது வந்து போயிட்டு இருந்துச்சாம். போயிட்டு இருக்கும்போது ஒரு திராட்சை தோட்டத்தை வந்து அது பார்த்துச்சாம். பார்த்து பழங்கள், திராட்சை பழங்கள் வந்து கொத்து கொத்தாக தொங்குறதை பார்த்து மிகுந்த ஆசை கொண்ட அந்த நரி, நம்ம போய் அதை பறித்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி குதிச்சு குதிச்சு அதை வந்து பறிக்க வந்து முயற்சி செஞ்சுச்சாம். ஆனால் அதனால் பறிக்கவே முடியலையாம். அப்போ அது என்ன செஞ்சுச்சாம் மனசுக்குள்ளே, ஐயோ இது வந்து சுவையாக இருக்கும்னு நினச்சி நம்ம வந்தோம், ஆனால் இது வந்து மிகுந்த கசப்பாக தான் இருக்கும் இந்த திராட்சை, நமக்கு எதுக்கு இந்த திராட்சை அப்படின்னு சொல்லி அதை என்ன பண்ணுச்சாம், கடைசியாக நடந்து போயிடுச்சாம். இப்போ வந்து நம்ம இந்த கதைக்கு தகுந்தவாறு நம்ம வந்து இதை வந்து என்ன செய்யணும், இதை வந்து பொருத்தணும். சரி குழந்தைகளா, இப்போ வந்து நம்ம வந்து பொருத்துவோம். முதல்ல வந்து மயக்கத்தோடு நடந்து வருது. அடுத்து கீழேருந்து அது வந்து இருக்கிற திராட்சைகளை வந்து பார்க்குது. இப்போ இந்த திராட்சைகள் வந்து நிறைய இருக்குது. அடுத்து கீழேருந்து அந்த திராட்சைகளை வந்து பார்க்குது. அதுக்கடுத்து அதை வந்து பறிக்க முயற்சி செய்யுது. இப்போ முதல்ல வந்து என்னது, இதுதான் முதல்ல வந்து பசியோடு வருது. ரெண்டாவது வந்து நிறைய திராட்சைகள் இருக்கிறத பார்க்குது. மூணாவது வந்து அதை எட்டி பிடிக்க கீழேருந்து பார்த்துட்டே இருந்துச்சு. அது நாலாவது வந்து முயற்சி பண்ணுச்சு. அடுத்தது வந்து நாய் கதை. நாய் கதை தெரியுமா? ஒரு நாள் ஒரு ஒரு நாய் வந்து அப்படியே நடந்து போயிட்டு இருந்துச்சாம். போயிட்டு இருக்கும்போது ஒரு தண்ணி ஓடி போய் இருந்துச்சாம். அப்போ அந்த தண்ணி ஓடுற நீரோடையை பார்த்துட்டு இருந்த நாய் அதோட மூஞ்சி வந்து அதில் தெரிகிறத கீழே கொஞ்சம் பார்த்துட்டு இருந்துச்சாம். பார்த்துட்டே இருக்கும்போது அது என்ன பண்ணுச்சாம், ஐயோ இது வந்து நம்மளோட முகம் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி அது வாயில் வச்சிருந்த எலும்பை பார்த்துட்டே இருந்தது. அந்த எலும்பை எடுக்க முயற்சி பண்ணுறேன்னு பண்ணும்போது அது என்ன ஆயிடுச்சாம், அது வாயில் வச்சுருந்தது வந்து கீழே விழுந்துருச்சாம். அதுக்கு வந்து தெரியலை, நம்ம வச்சிருந்த எலும்பு தான் அது அப்படின்னு வந்து அதுக்கு வந்து என்ன ஆயிடுச்சாம், தெரியலையாம். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து சரி பண்ணணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், முதல்ல வந்து என்னது, அப்போ இதை வந்து நம்ம மேட்ச் பண்ணணும். இப்போ முதல்ல வந்து என்னது, தண்ணியில் வந்து அந்த இது வந்து வருது. அப்போ அதை வந்து ஒன் வந்து போட்டுறணும். ரெண்டாவது வந்து இந்த எலும்பை வந்து இது வந்து எடுக்குது ரெண்டு. அடுத்து இது வந்து மூணாவது, நாலாவது வந்து இது தண்ணியில் வர எலும்பை வந்து எடுத்து பொருத்தியாச்சு நம்ம. Two four three one. சரி குழந்தைகளா, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.